நீ மட்டும் வாசலை தாண்டு பொட்டுன்னு போறனா இல்லையா பாரு. தாண்டு தாண்டு பாப்பா. ஏக்கா என்னக்கா வேடிக்கை பார்த்துருக்கா, போக்கா.
டேய், அந்த ஆள் துப்பாக்கி வச்சிருக்கான்டா.
ஆமாம், பொம்மை துப்பாக்கிக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டேன். நவரு, இப்போ நான் போகிறேன் பாரு. வந்துட்டு ஐயோ, உண்மை துப்பாக்கி. ஏக்கா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்துக்கிறீங்கம்மா. அப்போ என்ன நடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோபாவில் ஏதோ ஒரு கால் உடஞ்சி போச்சு, டிங்கு டிங்குன்னு ஆடிட்டே இருக்கு. இன்னைக்கு அதை சரி பண்ணி ஆகணுமே. எந்த கால்? ம், எல்லா காலும் நல்லா தானே இருக்குது. ம் டேய் தம்பியா வந்துறியா?
அண்ணே.
உனத்தானே எதிர்பார்த்தேன். வா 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 கொண்டா. இன்னைக்கு நைனா அலாரம் விட்ற வேண்டியதான். என்ன ஏதோ வய வயன்னு வருது. ஐயோ பாம்படா. டேய் தம்பி நைனா பாத்துட்டு பிச்சுக்கோ.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஐயா மஞ்சள் சோறு அள்ளிட வேண்டியதான்.
டேய், அதை தொடரோ.
அம்மாடி, ஆட கொல்லையில போவா. முன்னாடியே சொல்ல மாட்டியாடா, தூக்கி அடிச்சிச்சிரோ. மாப்பிள நீ அந்தாண்டி பிஸ்கட்டை உருவு, நான் அந்தாண்டி சாய் குடிச்சிடறேன்.
டேய் போடா.
யோ சும்மாரியா மாப்பிள, விடாத உருவு. டேய் ஐயோ பிஸ்கட் பச்சா.
மாப்பிள்ள, பிஸ்கட் கிடைச்சிச்சே, வந்துடு.
அண்ணாச்சி ஐஸ்கிரீம் கொடுக்குறதே ஓசி, இதில் கப்பு வேணாம் கோணு வேணாம்னு அட்டம் பிடிக்கிற ஆட்டம் அப்படியே போட்டேன்னா. ஐயா வராயா, வாடா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். வா வா வாடா, இன்னைக்கு உன்னை எப்படி கவரன்னு மட்டும் பாரு. ம் ஐயோ என்ன நின்னுட்டான்? வேணாம், அடிச்சாலும் அடிச்சிருவான். போயிட்டு போ போயிட்டு போ. ஐயோ என்ன ரேஸ் போறான்? ஆஹா வேற ஏதோ பிளான் பண்றான்டா.
என்னையா கடிக்க பார்க்குற? இப்போ பாடுறா.
அம்மாடி மண்ணு போச்சுடா. பாஜி எனக்கு ஆ மூட்டை.
அதை மூணா தான் தருவேன். அதையும் மூடு.
ஆ மூட்டை.
அதையும் மூடு.
ஆ மூட்டை. குடு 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 போச்சு. பாஜா அப்படியே எனக்கும். ஏ போடா, வேலை செய்யணும் தான் கிடையாது, எனக்கு தான். ஆ இந்த ஏரியாவில் பொறுத்தா தான் தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். ம் ஐயோ என்னடா படுத்திருந்தவன் நிற்கிறேன். ஆஹா இந்த ஏரியா சரியா வருது, இந்த ஏரியாவில் படுத்து பார்ப்போம். ஆமாடா. ஐயோ நான் மறுபடியும் நிற்கிறேன். ஆஹா இப்போ எப்படா தூங்குறது?
டேய், இங்கே வந்து போடுறா.
ஓ அங்கே படுத்தா தான் தூக்கம் வருமா? சரி பாரு எப்படி நடந்துக்கிட்டே திங்கிறான்னு. பாய் எனக்கு ஒரு உருண்டை குடியா.
எது போடா, எனக்கே பத்தாது. ஐயோ காப்பாத்துக்க.
ஐயா ஊருக்குள்ள ஒரு போட்டா செய்து போச்சுடா. ஆஹா இப்பதான் நான் பார்த்தேன் அந்த வீடியோ எங்க இருக்கு? ஆ அந்த இருக்கு.
மாப்பிள்ள.
அச்சோ அந்த நாய் எங்க இங்க வந்துச்சு? ஏச்சி போ போ.
ஆஹா, ஒரு வழியா ஏறிட்டு அந்த போயிடும் தான். ஐயோ என்னடா போக முடியல. ஏய், எவடா ஈக்கிறது பின்னாடி?
வா சீக்கிரம் வாங்க, ஒருத்தன் தப்பிச்சு போக பார்க்குறான்.
அச்சோ போட்டு கொடுக்குறானே. டேய் கொஞ்ச நேரம் விட்றா, போயிட்டு வந்துடும்டா ப்ளீஸ்ரா. டேய் அவனை கடிக்காதா.
டேய் ஒழுங்கா போயிடுறா.
ஏய் என்ன கட்டுறா, கடிக்காதடா.
டேய் என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடுவா, ஒழுங்கா ஓடிடு.
ஐயோ இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
எவனும் கிடையாது, கிளம்புடா.
ஆஹா ஓனர் அம்மா வருது, வரட்டும் வரட்டும். ஓனர் அம்மா நில்லுங்க நில்லுங்க.
உனக்கு என்னடா வேணும்?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் போங்க. அட தைரியமா போனேனா, நான் இருக்கிறேன்.
நீ இருப்புடா, நான் இருக்கணும்ல.
ஐயோ போய தைரியமா, சின்ன பிள்ளை மாரி இங்கே உச்சா போயிட போட்டிருக்கு.
மூக்கில் என்னடா மண்ணு கடிச்சிச்சா?
புதையல் தேட போனேன் பாஸ். ம் எங்க பாஸ் கிடைக்கவே மாட்டேங்குது. குருவிக்கு விடுதலை கொடுக்கலான்னு போனேன், என்ன பிடிச்சி கூண்டில் அடிச்சு விட்டானுவ. கொல்லையில் போவேன்.
என்னடா காலம் விரிக்கிறான்னு நல்லா விரிடா.
யோ இதுக்கு மேலே விரிச்ச கீச்சிருவியா? டேய் என்னடா போன சிக்னல்ல நீ தானே என்னைய பார்த்து போண்டா மகான்னு.
ஐயோ இவனா போச்சுடா. ஐயோ அண்ணனே, அது நான் இல்லைண்ணே.
பொய்யா சொல்ற, இறங்கி வந்தேன் ஏத்திருவேன் ஏத்தி. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்கி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டிருக்கோம்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கும் தெரியாம ஆட்டையா போடுற பெருமைக்கு இந்த அண்ணாமலைக்கு அவார்டு கொடுக்கணும்டா. ஐயா வந்துருச்சு.
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
மம்மி இதுதானே நைனா? ஏதே நைனா வாப்படா.
ஐயோ பிள்ளை, யோ எப்படி அடிச்ச?
அடியே வேணாம் அப்படி விட்டுறி.
சொல்லியா எப்படி அடிச்ச?
டேய் இப்படி தான்.
எப்பா டேய் மௌன, இந்த ஆளு அடிக்கிறான்டா, ஓடிரு.
நான் ஆல்ரெடி ஓடிட்டேன் மம்மி. கையெடு. எப்போ போற அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறதே வேலையா போச்சு. இன்னொரு வாட்டி பணத்து மேல கையை வச்சா பாடி ஏறும் பார்த்துக்க. என்ன சத்தம்? ஆஹா, பணத்தை பறி கொடுத்தவன் பாக்குறான்னு நினைக்கிறேன். சீக்கிரமா பணத்தை பார்த்துக்கடா பாண்டி.
காசு பணம் கொட்டு மணி மணி.
ஆஹா, தொப்பி போட்ட தோணா கொடுக்க வந்துட்டான். டே போடா, உன் கூட வர மாட்டேன்டா.
நான் உன்னை கூப்பிடவே இல்லையே.
நீ என்னை தூக்கிட்டு போதா வரேன்னு எனக்கு தெரியும். போடா போடா. என்னடா சூர் காமிச்சிட்டு போடா. டேய் போடா. ம்ஹும், இது வேலைக்காவது. இந்த பக்கம் ஓப்பனா இருக்குன்னு நினைக்கிறேன். தாவி ரோடு தான். ம் எப்போ நைனா
என்னடா? எப்பா என்ன வந்தான் கூப்பிட்டான் அவன் பாட்டுக்கு அடிச்சிட்டு போகிறான். ஐயோ என்னன்னு தெரியலையே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில.
இந்த மாதிரி ஓனமா இன்னைக்கு எனக்கு முறுக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற. இந்த மாதிரி இவனதுக்கு இங்கே உட்கார வைக்கிற ஆத்தி இவன் பக்கத்துல நான் உட்காந்தா என்னைய முறுக்கு மாதிரி போயிடுவான். நான் கிளம்புறேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் இங்கே பத்தியாடா எவ்வளோ அழகா இருக்கான்னு.
யார் இவன்? தார்டினுக்குள்ள இந்த தாரட பம்பர் இருக்கான், இவன் அழகு. தூக்கிட்டு.
டேய் என்னடா அடிக்கிற? இன்னொரு வாட்டி அவனை அடிச்சா கொன்றும் பார்த்துக்க.
நீ இன்னொரு வாட்டி அவனை அழகுன்னு சொன்ன அவனை அடிப்பான், உன்னையும் தூக்கி முடிப்பேன் பார்த்துக்க.
போனை போட்டா எடுக்காம என்னைய பண்ற? ம் சொல்லியா?
இல்லை சொன்னான்.
பேசாத, எனக்கு இப்போ காரணம் தெரிஞ்சாகணும். ஏன் இடத்துல போனேன் சொல்லியா?
அது வந்து
பேசாதன்றல, அப்படியே போட்டேன்னா வர வர பொண்டாட்டி மேல கொஞ்சம் கூட பயம் இல்லை. ராத்திரி வீட்டுக்கு தானே வருவேன், வாயா அங்க இருக்கு உனக்கு. ஓனரம்மா, உங்களுக்கு ஓனர் ஸ்பெஷலாக ஒன்று கொடுக்க சொன்னாரு, கொடுக்கட்டுமா?
அப்படியா? எங்க கொடு.
ஆட்டியோ ஐயா கொடுத்துட்டேன்.
டேய் மேலே பாறான்.
என்ன இது? ஆச்சி அம்மாடி செல்லக்குட்டி பயமா இருக்கு செல்லம். என்ன இது? ஆஹா, என்ன அம்மா பெருசா இருக்குது.
டேய் அது வெறும் ஃபேனு தான்டா.
எதே ஃபேனா? ஆஹா, ஐயோ செல்லம், மூணு மூணு, எனக்கு பயமா இருக்கு. அதை பார்த்தாவே பயமா இருக்கு. அம்மா பெருசா இருக்குது. ஆஹா, வந்து மேலே விழுந்துரும் போட்டுருக்கு செல்லம். நான் போக மாட்டேன், பயமா இருக்கு. டடி வலிக்குதுடா, விட்றா விட்றா விட்றா. எப்போ அல்லிலே கடிச்சு விட்டாங்க, வலிக்குதுடா. எப்போ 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 எப்போ. நல்ல வேலை விட்டான், எஸ்கேப்.
டேய் சும்மா
என்னை அடிச்சிட்டுல இந்த பக்கம் கடிச்சாதானே அடிப்பேன். நான் அந்தாண்ட போய் கடிக்க போறேனே.
டேய் சும்மா இருக்க மாட்டேன்.
இங்கே வந்து அடிக்கிறாடா. ஆஹா, பூச்சி.
டேய் எங்கடா போற?
அந்த பூச்சி பிடிச்சி சாப்பிட போறோம்.
நீ ஒன்றும் சாப்பிட வேணாம். அதை திரும்பிட்டு வந்து என் பக்கத்தில் படுப்ப உன் வாயிலேருந்து கெட்ட நாத்தம் வருது, என்னால் முடியல. படுறாங்க. டேய் இந்திரா, எப்போ பாரு இந்த பொம்மையே கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரம் என்கிட்ட கூட.
என்ன செல்லம்? ஆஹா, தர மாட்டோம்.
டேய் புர்றா.
ஏய் புடுங்க உர்றியா.
ஏண்டா என்னை விட இந்த பொம்மை தான் உனக்கு முக்கியமா?
ஆமா
என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட?
செல்லம், ப்ளீஸ் என்னை விட்டுட்டு போகாத செல்லம்.
டேய் உர்றா, அந்த வார்த்தை கேட்டதுக்கப்புறம் இனிமேல் நான் உன் கூட இருக்க மாட்டேன். உர்றா.
ஐயோ தெரியாதனமா கேட்டுட்டு செல்லம், ப்ளீஸ் செல்லம், போகாத செல்லம்.
முடியாதுடா.
செல்லம் இனிமே வாயவே திறக்க மாட்டேன் செல்லம். அப்படி ஏதாவது பேசினா செருப்பு சாணியில முக்கி அடிச்சலாம், நான் எடுத்துக்கிறேன். ப்ளீஸ் என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத செல்லம்.
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
சார் கொரியர் வந்திருக்கு, சீக்கிரமா வந்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு கொடுத்து கிளம்புவேன்.
என்ன மாப்பிள்ள எவனும் வரலையா? நான் வேணா கதை உடைக்கட்டுமா?
டேய் சும்மாடா, போடுறா அப்படி எல்லாத்தையும் உடச்சு போட்டே போனா நாளை பொண்ணு ஆட்டே போறதுக்கு இந்த வீட்டுக்கு வரணுமா இல்லையா? அமைதியாரா வருவாங்க.
டேய் பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.